புரட்சி தலைவி ஜெயலலிதா ஜெயராம் ஒரு வாழ்க்கை சுருக்கம். ஜெயலலிதா ஜெயராம் செல்லமாக அம்மு என்று அழைக்கப்பட்டவர். அவர் தனது மூன்று வயதிலேயே பரதநாட்டியம் கற்கத் தொடங்கினார். சிறு வயதிலேயே கதக், மோகினியாட்டம் மற்றும் மணிப்பூரி நடனம் உட்பட பல பாரம்பரிய நடனங்களில் பயிற்சி பெற்றார். மேலும் அவர் கர்நாடக இசை மற்றும் மேற்கத்திய பாரம்பரிய பியானோ ஆகியவற்றிலும் முறையான பயிற்சி பெற்றிருந்தார். கல்வி மற்றும் சினிமா பிரவேசம். ஜெயலலிதா சென்னையில் உள்ள சர்ச் பார்க் கான்வென்ட் பள்ளியில் கல்வி பயின்றார். அவர் பத்தாம் வகுப்பு மெட்ரிகுலேஷன் பொதுத் தேர்வில் மாநிலத்திலேயே முதலிடம் பிடித்து அதற்குரிய தங்கப் பதக்கத்தை வென்றார். அவர் சட்டம் படிக்க விரும்பினாலும் பொருளாதார நெருக்கடியின் காரணமாகவும் திரைப்படங்களில் நடித்து வந்த அவரது தாயாரின் விருப்பத்தினாலும் தனது பதினைந்தாவது வயதில் திரைப்படத்துறைக்குள் நுழைய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. அவர் தனது குடும்பத்தின் நிதி நிலைமையை சரிசெய்யும் நோக்கத்துடன் திரைப்படங்களில் நடிக்க ஒப்புக்கொண்டார். முதல் படங்களும் சாதனைகளும். அவரது முதல் திரைப்பட தோற்றங்களில் ஒன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்திரண்டாம் ஆண்டு வெளியான கிஷோர் குமார் நடித்த இந்தி திரைப்படமான மன் மௌஜி. இதில் அவர் மூன்று நிமிட நடன காட்சியில் கிருஷ்ணர் வேடத்தில் நடித்தார். இதுதான் அவரது முதல் திரைப்பட தோற்றம். அவரது முதல் தமிழ் திரைப்படம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தைந்தாம் ஆண்டு வெளியான வெண்ணிற ஆடை ஆகும். இந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பே ஒரு வரலாற்றை படைத்தது. இதற்கு காரணம் படத்திற்கு தணிக்கை துறை ஏ பெரியவர்களுக்கு மட்டும் சான்றிதழ் வழங்கியதுதான். இதற்கு முன்பு ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தொன்றாம் ஆண்டிற்கு பிறகு வெளியான தமிழ் திரைப்படங்களில் ஏ சான்றிதழ் பெற்ற இரண்டாவது தமிழ் திரைப்படம் இது. திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சியில் ஜெயலலிதா சேலையில் நீர்வீழ்ச்சியின் கீழ் நடனமாடி குளிக்கும் காட்சி தணிக்கை வாரியத்தை அதிருப்திக்குள்ளாக்கியதாக கூறப்படுகிறது. அந்த நேரத்தில் ஜெயலலிதாவிற்கு பதினேழு வயதுதான் என்பதால் ஏ சான்றிதழின் காரணமாக அவரால் திரையரங்கில் படத்தை பார்க்க முடியவில்லை. இந்த திரைப்படம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று திரையரங்குகளில் நூறு நாட்களுக்கும் மேல் ஓடி ஜெயலலிதாவுக்கு பெரும் பாராட்டுகளை பெற்று தந்தது. ஜெயலலிதா தனது சினிமா வாழ்க்கையில் ஏழு பிலிம்பேர் விருதுகளையும், இதில் நான்கு சிறந்த நடிகைக்கானவை மற்றும் சிறந்த நடிகைக்கான ஆறு தமிழ்நாடு சினிமா ரசிகர் விருதுகளையும் வென்றார். அதிக சம்பளம் வாங்கும் நடிகை மற்றும் ஃபேஷன் ட்ரெண்ட் செட்டர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு தொடர்ந்து பதினொன்று வெற்றி படங்களை கொடுத்த பிறகு அவர் தமிழ் திரையுலகில் அதிக சம்பளம் வாங்கும் நடிகையானார். தமிழ் படங்களில் பாவாடை, முழங்கால் வரையிலான நவீன உடைகள், ஸ்லீவ்லெஸ் ரவிக்கைகள் மற்றும் கவுன்கள் ஆகியவற்றில் தோன்றிய முதல் கதாநாயகி ஜெயலலிதா ஆவார். இது தமிழ் திரையுலகில் ஒரு ஃபேஷன் புரட்சியை ஏற்படுத்தியது. அவர் நூற்று இருபத்தைந்துக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அவற்றில் சுமார் எட்டு படங்களில் இரட்டை வேடங்களில் நடித்துள்ளார். அதிக வெள்ளி விழா வெற்றிகளை பெற்ற தமிழ் நடிகை என்ற சாதனையை அவர் வைத்திருக்கிறார். அவர் நடித்த சுமார் எண்பத்தொன்பது தமிழ் படங்களில் எண்பத்து நான்கு படங்கள் வெற்றி பெற்றன. மேலும் அவரது இருபத்தெட்டு தெலுங்கு படங்களும் தொடர்ச்சியான வெற்றியை பெற்றன. அவர் ஐந்து கன்னட படங்களிலும் ஒரு ஆங்கில திரைப்படம் எபிஸ்டில் மற்றும் ஒரு இந்தி திரைப்படம் இஸ்ஸாத் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டு ஆகியவற்றிலும் நடித்துள்ளார். இந்தி படத்தில் அவர் தர்மேந்திராவுக்கு ஜோடியாக நடித்தார். இது மிகவும் பாராட்டப்பட்டது. ஜெயலலிதா பல பாடல்களை பின்னணி பாடகியாக பாடியுள்ளார். அவற்றில் சிலவற்றில் அவர் திரையிலும் தோன்றி நடித்தார். எம்ஜிஆர் உடனான வெற்றி ஜோடி. ஜெயலலிதா முதன்முதலில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடித்தபோது அவருக்கு வயது பதினேழு, எம்ஜிஆருக்கு வயது நாற்பத்தெட்டு. இந்த வயது வித்தியாசம் இருந்தபோதிலும் இந்த ஜோடி தமிழ் திரையுலகின் சூப்பர் ஹிட் ஜோடி ஆனது. அவர்கள் இருவரும் இணைந்து மொத்தம் இருபத்தெட்டு படங்களில் நடித்தனர். அவற்றில் இருபத்து நான்கு படங்கள் மாபெரும் பாக்ஸ் ஆபீஸ் வெற்றியை பெற்றன.
அம்மு இயற்பெயர் கோமளவல்லி, பரத நாட்டிய கலைஞர், தங்க பதக்கம் வென்ற மாணவி. சினிமாவுக்கு வந்து எம்ஜிஆருடன் சூப்பர் ஹிட் ஜோடி ஆனார். அதிக சம்பளம் வாங்கும் இந்திய நடிகையாக திகழ்ந்தார். பின்னர் அ.இ.அ.தி.மு.க-வின் பொதுச் செயலாளராகி புரட்சி தலைவி ஆனார். ஆறு முறை தமிழக முதலமைச்சராக பதவி வகித்து தமிழக அரசியல் வரலாற்றில் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்திய வலிமையான தலைவி புரட்சி தலைவி அம்மா என்று அன்போடு அழைக்கப்பட்ட ஜெயலலிதா ஜெயராம் ஆவார். நன்றி.